வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த 26/8/2025 கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து கூடன்குளம் திரு அன்பழகன் ஆசிரியர் அவர்கள் மகள் அஜி அவர்களுக்கும் கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் ஆல்ட்ரின் அவர்களின் மகன் அஸ்விந்த் அவர்களுக்கும் மாலை 6 மணி அளவில் சிறப்பான நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. அப்போது மாப்பிள்ளை மண்டபத்திற்கு வரும்போது சீரோடு அவர்கள் உறவினர்கள் வரும்போது மாப்பிள்ளைக்கு எவ்வாறு வரவேற்பு அளிக்கப்பட்டது என்பதைத்தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறீர்கள். அதனைத் தொடர்ந்து மணமகளுக்கு நிச்சயதார்த்த விழா பட்டு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியை நாம் பார்க்கலாம். ஏற்கனவே நிச்சய விழா நிகழ்ச்சி முழுவதுமாக நாம் லைவாக இன்னொரு சேனலில் நாம் ஒளிபரப்பியிருந்தோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். இதோ மாப்பிள்ளை வீட்டார் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. இனி இசையோடு இந்த விழாவை பாருங்கள். புதிதாக இல்லறத்தில் இணையவிருக்கும் அஸ்விந்த் அஜி ஜோடியை வாழ்த்துங்கள்.
மங்களம் பொங்கும் நன்னாளிது, மணமக்களே வாழ்க. மணமகன் கிறிஸ்து, மணமகள் திருச்சபை.
ஆயிரம் பாலா பட்டாசுகள் முழங்க மாப்பிள்ளையின் கார் திருமண மண்டபத்திற்குள் நுழைகிறது. அவர்களை வரவேற்க பதிவிட்டார், அதாவது அன்பழகன் குடும்பத்தார், சொக்காரர்கள், சொந்தக்காரர்கள் மற்றும் அவருடைய மாமன்கள், மைத்துனர்கள் அனைவரும் முன்னே வந்து மாப்பிள்ளையை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். புது மாப்பிள்ளைக்கு திலகமிட்டு பன்னீர் தெளித்து இனிப்பு கொடுத்து கைப்பிடித்து அழைத்து வருவதற்காக மணமகளின் தம்பி அரைவாயிலில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து இரண்டு தாய்மாமன்கள் திரு தியாகராஜன் மற்றும் ஜெகதீஷ் அவர்களும் மற்றும் அவருடைய உறவினர்கள் திரு விஜயன், திரு சுரேஷ்குமார், அதிமுக பிரமுகர் மற்றும் உற்றார் உறவினர்கள் என அனைவரும் திருமண மண்டப வாசலில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமகனின் வெனிலிருந்து மணமகன் மற்றும் மணமகனின் உடன் பிறந்தோர் மற்றும் சொந்தக்காரர்கள், சொக்காரர்கள் என அனைவரும் சீர்தட்டுகளோடு மண மண்டபத்திற்கு வருவதற்காக தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை செம்மையான முறையில் அழைத்து வர தொழிலதிபர் திரு முத்துராஜா அவர்கள் அங்கே இருந்து உதவி புரிந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சில நொடிகளில் மணமகன் மணமகள் இருக்கும் மண மேடைக்கு மணமகளின் தம்பியால் கைப்பிடித்து அழைத்து வரப்படுவார். அத்துடன் இந்த மணமகன் வரவேற்பு நிகழ்ச்சி நிறைவு பெறும். தொடர்ந்து மணமகளுக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியானது தொடங்கும். அந்த நிகழ்ச்சியை நாம் அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். இப்போது இசையுடன் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள்.
சங்கமிக்கும் நன்னாளிது. வாழ்க வாழ்க வாழ்க. உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
இதோ புது மாப்பிள்ளை அஸ்விந்துக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டு மணமகளின் தம்பி கைப்பிடித்து தன்னுடைய அக்காள் கணவராக வர இருப்பவரை அன்போடு அழைத்து மண்டபத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார். என்ன நேயர்களே, இந்த மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.